பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அந்த மாப்பிள்ளையை வந்து தாலி எடுத்துகிட்டு வந்து மல்லிகா கழுத்தில் கட்டணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தாலி பிடிச்சி கோக்கணுங்கிறனால இது மாதிரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. உடனே அந்த தாலி வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து மாதம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. மனோவும் தமனா ஒரு பக்கம் புது மாப்பிள்ளை எல்லோரும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா நமக்கு புரிய வைக்கிறதுக்காக வந்து ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து காட்டுறாங்க. அந்த மஞ்சள் கலர் தாலி இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு இந்த கருப்பு கலர் தாலி அங்கே கயிறு இருக்குல்ல, அதில் சந்தனம் பூசி ஏதாவது மஞ்சள் ஆக்கி கொடுத்துரு சரியா? சரி, இதனால் என்ன, நான் சொன்னதை மட்டும் செய்யணும், இல்லைன்னு வச்சுக்கிங்க நம்மளால் ராணியை ஜெயிக்க முடியாது. சரிங்க, ஈஸியான வேலை தானே, சட்டுப்புட்டுன்னு செய்யுங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த தாலி கயிறை எடுத்துகிட்டு வேறு ஒரு கயிறை வச்சுட்டு அதில் ஃபுல்லாக வந்து கருப்பு கலர் கயிறில் வந்து மஞ்சளை வந்து தடவி அப்படியே எல்லோ கலராக மாறி க காட்டிடுறாங்க அந்த இடத்துல. உடனே இந்த தாலியை தான் கொடுத்துருக்காங்க போல இருக்குது நம்ம தமனா. இந்த தாலியை தான் ஆல்ரெடி அந்த மாப்பிள்ளை வந்து வச்சுருக்காங்க. இதை எடுத்து கட்டிட்டா நிச்சயம் வந்து ராணிக்கு வந்து நம்ம பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துடலான்னு இவங்க தப்பு கணக்கு போடுறாங்க. கடைசி நேரத்தில் வந்து நம்ம ராணி வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. மல்லிகா, உன் கழுத்தில் ரெண்டாவது வாட்டி வந்து தாலி வந்து ஏறப்போகுது, அதுவும் நீ ஆசைப்பட்ட பையன் வந்து தாலி வந்து கட்டுறாப்புல, ரொம்ப சந்தோஷம் தானேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. தாமரக்காலேருந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, என் பொண்ணுக்கு அடுத்தடுத்த ஃபங்க்ஷன்லாம் நல்ல விதமாக வந்து வச்சிகிட்டு இருக்கோன்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மாப்பிள்ளையால் வந்து தாலி வந்து கட்டிடுறாங்க. கட்டி முடிச்சதுக்கப்புறமேட்டு தான் யோசிக்கிறாங்க, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி அவங்க வந்து மாயாஜலம் மூலிமா வந்து பண்ணி பார்க்குறாங்க. அப்போ தான் தெரியுது ராணி வந்து தாலி வந்து மாட்டி வச்சுட்டாங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இனிமேட் நடக்கிறதெல்லாம் நமக்கு சாதகமாக தானே நடக்கும். இல்லை, ராணி வந்து இந்த தாலியை மாற்றி வச்சுட்டா. அது எப்படி நடந்துச்சு? வரப்போ வந்து ராணி வந்து லைட்டாக வந்து என்னை இடித்தா, இடித்தப்போ வந்து அவள் கையில் வச்சுருந்த தாலி வந்து இங்கே வந்து மாறி இருக்கு. அப்போ நான் யதார்த்தமாக மாறி இருக்கா இல்லை என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. நீ கவனமாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம வந்து கேட்குறாங்க. ஏய் தமனோ, நீ என்னமோ வந்து யாருக்கிட்ட திட்டிக்கிட்டு இருக்க, அதுவும் அவர்கிட்ட திட்டிக்கிட்டு இருக்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரே சமயத்தில் போல் நான் எப்போதும் இருக்க மாட்டேன் தமனா அப்படின்னு சொல்லிடுறாங்க. பேச்சு ரொம்பவே முக்கியம் பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க நான் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லுங்க, கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலான்னு, அவள் இது மாதிரி பண்ணுவான்னு எனக்கு எப்படி தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் எப்படி பார்த்தாலும் ராணி வந்து யதார்த்தமாக செய்கிறாளா இல்லை வேற ஏதோ காரணமா, எப்படி இதெல்லாம் நடக்குதுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தமனா ஒரு பக்கம் வந்து செம கோவத்தில் வந்து இருக்காங்க. பெரியவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினோன்னே எல்லாத்தையும் தலைகீழாக வந்து நடக்குதே அப்படின்னு சொல்லும்போது திருப்பி அந்த சாமியார் வந்து சொல்லி வந்து உருட்டி பார்க்குறாங்க. சொல்லி உருட்டி பார்த்தோன்னு வந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, பிரச்சனை ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி தான் அவருக்கு வந்து தெரியுது. உடனே வந்து சரி ராணி வீட்டுக்குள்ளே போகணும்னு சொல்லி யதார்த்தமாக போகிறப்ப இவரே வந்திருக்காரு, இவர் காலில் வந்து ஆசீர்வாதம் ரெண்டு பேர் வாங்குங்க, வாங்குனீங்கன்னா உங்கள் எதிர்காலம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி காட்டுறாங்க.
அப்போ தான் தெரியுது வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அவங்க தொட்டு தூக்கும்போது கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ராணி உன்கிட்ட மட்டும் ஒரு விஷயம் வந்து பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இவர் இருக்கிறது உங்கள் வீட்டு மாப்பிள்ளையே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க சாமி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து எதுக்கு வந்து ராணிக்கிட்ட மட்டும் தனியாக வந்து பேசுகிறாரு, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி சித்தார்த்தும் வந்து இதெல்லாம் கேட்கலான்னு சொல்லிட்டு அங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போனா எங்கள் மாப்பிள்ளை என்ன ஆச்சு, அவர் போயிட்டாருமா அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயத்த நான் எப்படி மல்லிகா கிட்ட எங்கள் அம்மா கிட்ட எல்லார்ட்டையும் நான் எப்படி சொல்லுவேன், என்ன ஏதுன்னு தெரில, யாரோ ஒருத்தர் தான் பத்திரமா அமுச்சு வச்சுருக்காங்க, இவங்க வேற என்னமோ, இந்தாம்மா இந்த கயிறை வந்து கையில் வந்து கட்டிக்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லார் கையிலையும் வந்து கட்டி வச்சிரு, அப்படி கட்டிட்டேன்னா எந்த பிரச்சனையும் வராது.